மடியில் கனம் இல்லைன்னா வழியில் பயம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக செல்வத்தை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகும்போது திருடர்கள் வந்து தாக்கிடுவாங்க அப்படின்னு பயம் இருக்கிறதுக்கு இந்த பழமொழியை பயன்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு அர்த்தமாக இருக்க, இன்னொன்று என்னன்னா, நம்ம தவறு செய்யாத போது நம்ம யாரை பார்த்தோம் பயப்பட தேவையில்லை. கனமான ஒரு தவறு நம்ம மனசில் இருக்கும்போது தான் நம்ம யாரையோ பார்த்து பயந்துக்கிட்டே இருக்க வேண்டியது இருக்கும். அதனால நம்ம யாரும் இல்லாத இடத்துல நம்ம தவறு செய்யாமல் இருக்கிறது நமக்கு தைரியத்தை கொடுக்கும். நம்ம தவறு செய்யாமல் இருக்கும்போது யார்கிட்டையும் தைரியமாக பேசலாம், யாரையும் தைரியமாக எதிர்கொள்ளலாம். அதனால தனிமையில் இருக்கும்போது யாரும் பார்க்கல அப்படின்னு நினச்சிட்டு நம்ம தவறு செய்யாமல் இருக்கிறதும் நல்லது, தேவையில்லாததை பேசாமல் இருக்கிறது அதை விட நல்லது.